chicken shawarma எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான தண்ணி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட்டும் ஒரு டீஸ்பூன் சீனியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகட்டும். தண்ணி வந்து ரொம்ப சூடாகவும் இருக்க வேணாம், நார்மல் வாட்டராகவும் இருக்க வேணாம், வெது வெதுப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கிட்டல ஒரு மிக்சிங் பவுலில் மூன்றரை கப் அளவுக்கு மைதா மாவும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிருச்சு. அந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் பண்ணிடுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். மைதா மாவுக்கு பதிலாக நம்ம வந்து கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து இந்த அளவுக்கு வந்து சாஃப்ட்னஸ் வந்து ம கோதுமை மாவில் வந்து கிடைக்காது. மூன்றரை கப்பு மைதா மாவுங்கிறது வந்து ஒரு ஏழு குபூஸ் போல் கிடைக்கும். உங்களுக்கு வந்து கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மாவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது நல்லா மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் குபூஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் போல் நம்ம ஆயில் வந்து தடவி வச்சோம்னா மாவு வந்து இந்த ட்ரை ஆகாமல் இருக்கும். ஒரு துணியை வச்சு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே அதை விட்டுருங்க. இங்கிட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரக சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் கப் அளவுக்கு தயிர், ஒரு அரை கிலோ போன்லெஸ்ஸை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். சிக்கனை நீல வாக்கில் கட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சாலும் சரி, இல்லை வந்து பொரிச்சிட்டு நீங்கள் கட் பண்ணாலும் சரி, ஒரு மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு வந்து நல்லா வந்து டபுள் the size ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம வந்து திரும்ப வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ரோல் மாதிரி உருட்டிக்கங்க. இந்த மாதிரி நம்ம உருட்டிட்டு கட் பண்ணும்போது சைஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு கத்தி வச்சு நான் வந்து ஈக்குவலாக வந்து டிவைட் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து ஏழு பீஸ் போல் கிடச்சிச்சு. இப்போ கட் பண்ணதை எடுத்து நம்ம வந்து உருண்டையாக வந்து உருட்டிக்கலாம். இது போல் மாவு வந்து ரவுண்டாக உருட்டிக்கங்க. இப்போ மைதா மாவு கொஞ்சம் எடுத்து லைட்டாக அந்த சப்பாத்தி கட்டையில் வந்து தூவிட்டு நம்ம மாவு வந்து ஒன்று ஒன்றா வந்து உருட்டி நம்ம வச்சிடலாம். இது அரை மணி நேரம் போல் அப்படியே விட்டுறணும். திரும்ப வந்து அது வந்து ரைஸ் ஆகும். இப்போ ஒரு கிரில் பேனில் நான் வந்து பட்டர் வந்து தடவிக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லா சூப்பராக குக் ஆயிரும். இப்போ மாவு உருட்டி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிருச்சு. சப்பாத்திக்கு தேய்ப்போம் இல்லையா, அதே அதே மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கனமாகவும் இருக்க வேணாம், ரொம்ப லேசாகவும் இருக்க வேணாம், திட்டமாக பார்த்துக்கோங்க.
குபூஸ் செய்யும் போது ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சரியாக வராது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து சூடானோடனே நம்ம வந்து போட்டோம்னா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். பபுள்ஸ் வந்தோடனே நம்ம வந்து திருப்பி போட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா உப்பி வரும். ரெண்டு சைடும் நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா குபூஸையுமே வந்து நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ குபூஸ்லாம் ரெடி ஆகணுன்னே நம்ம வந்து ஷவர்மா வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் எல்லாமே வந்து ஃப்ரை ஆகிருச்சு. ஷவர்மா ஸ்டஃபிங்க்கு வந்து இன்றைக்கி சிக்கன், முட்டைக்கோஸு, மைனீஸ் மூணையும் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். சிக்கன் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பீசஸ் வந்து எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கோசையும் நம்ம வெங்காயம் சீவோம் இல்லையா, அதில் வச்சு நான் வந்து நல்லா வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ சிக்கன் வந்து நம்ம ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ குபூஸ் எடுத்து மைனீஸ் வந்து எல்லா பக்கட்டும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சென்டரில் நீல வாக்கில் வச்சு நம்ம முட்டைக்கோஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வச்சு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மயோனீஸை வச்சு ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணோன்னே வந்து சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலிஸோடு சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.